கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நல்ல வார்த்தைக்கு நேராக நாம் நடத்தப்படுவோம். அந்த நல்ல வார்த்தையானது யோவான் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கள் கேட்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய கவலைகள், வருத்தங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றிற்கும் ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல முடிவு தாங்க, நல்ல பதில் தாங்க என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தில் நீங்கள் கேட்கிற பொழுது அவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படாத பட்சத்தில் ஸ்தோத்திரம், நாம் விடுவிக்கப்பட முடியாது. ஆதலால் அவருடைய நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறபடியினால் இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தில் நீங்கள் உங்களுடைய எல்லா விதமான காரியங்களுக்கும் பதிலை கேளுங்கள். ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல பதில் தாங்க, எனக்கு ஒரு நல்ல ஆண்டவரே விடயத்தை தாங்க, நான் எப்படியாவது விடுவிக்கப்படணும், பாதுகாக்கப்படணும், எனக்கு நன்மைகள் உண்டாகணும், என் கவலை மாறணும், என் கண்ணீர் மாறணும், என் வருத்தங்கள் மாறணும் என்று சொல்லி அவருடைய நாமத்தில் நீங்கள் கேட்டால் வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் ஒரு நாள் உங்கள் கண்ணீரை அந்த நாமத்தில் துடைக்கப்படும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஏசப்பா என் கவலை மாறட்டும் சொல்லி அந்த இயேசு எனும் நாமத்தில் நீங்கள் கேட்கிற பொழுது பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனுடைய நாமத்தினால் உங்களை ஆசீர்வதித்து தம்முடைய பரிசுத்த ஆவியினால் உங்களை பலப்படுத்த உங்களை நிறைவாக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய குறைவுகள் அனைத்தும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாகத்தக்கதாக அந்த நாமம் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறபடியினால் இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தில் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வேண்டிக் கொள்ளுபவைகள் எவைகளோ அவைகள் அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நிச்சயமாய் நீங்கள் எல்லாவற்றிலும் விடுவிக்கப்படுவீர்கள். உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.